Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். கோவையில் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறதுக்காக பாலக்காடு மெயின் ரோட்டில் துவங்கி மைல்கல், அதாவது மைல்கல்ல இருந்து நரசிம்மநாயக்கன்பாளையம் வரைக்கும் சுமார் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு மேற்கு புறவழிச்சாலை அமைக்கப்படுது. மாநில நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நடக்கும் இந்த பணியானது மொத்தம் பதினைந்து வருவாய் கிராமங்கள் வழியா இந்த சாலை அமைக்க போறாங்க. இதுல முதல் கட்டமா மைல்கல்லுல துவங்கி மாதம்பட்டி வரைக்கும் சரியா பதினொன்னு புள்ளி எட்டு கிலோமீட்டருக்கு ரூபாய் இருநூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டுல முதல் கட்ட பணிகள் நடந்துட்டு இருக்குது. மொத்தம் மூன்று கட்டங்களாக நடக்க போற இந்த மேற்கு புறவழிச்சாலை பணியில இப்ப முதல் கட்டம் ரொம்ப மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த மேற்கு புறவழிச்சாலை அமைஞ்சா என்னென்ன பயன்கள் இருக்கு, இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த செய்தியில நம்ம பார்க்க போறோம். வாங்க போலாம்.
கோவையில் போக்குவரத்து போலீசார் கடந்த ஆண்டு நடத்திய ஆய்வில் இருபத்தி ஆறு லட்சம் வாகனங்கள் இருப்பதும் ஆண்டுக்கு ஒரு லட்சம் வாகனங்கள் அதிகரிப்பதும் கண்டறியப்பட்டது. இவை தவிர வெளியூர், வெளி மாவட்டங்கள் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான வாகனங்கள் நகர்ப்பகுதிக்குள் வந்து செல்கிறது. அதாவது நீலகிரி மாவட்டத்துக்கு செல்வதாக இருந்தாலும் கேரளா செல்வதாக இருந்தாலும் வாகனங்கள் கோவை நகர் பகுதிக்குள் வந்து செல்வதால் தேவையற்ற அலைச்சல், எரிபொருள் விரயம் ஏற்படுகிறது. அதனால் போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுவதோடு நகரை கடந்து செல்ல இரண்டு மணி நேரம் தாமதமாகிறது. எனவே கோவையில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காணும் வகையில் கோவைக்கு வெளியே புறநகரில் சுற்றுச்சாலை அமைக்க கோரிக்கை விடுக்கப்பட்டது. அதன்படி இரண்டாயிரத்து ஒன்பதில் கோவை பாலக்காடு ரோட்டில் மைல்கல் முதல் நரசிம்ம நாயக்கன் பாளையம் வரை முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு மேற்குப்புற வழிச்சாலை அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்ததும் இத்திட்டம் வேகம் எடுத்தது. மூன்று பேக்கேஜுகளாக பிரித்த முதல் கட்ட பணிக்கு இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இந்நிலையில் நிலம் கையகப்படுத்தும் பணி நிறைவடைந்து முதல் கட்டமாக மதுக்கரை மைல்கல் முதல் மாதம்பட்டி வரை பதினொன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கிலோமீட்டர் தூரத்துக்கு சாலை அமைக்கும் பணி நடக்கிறது. பதினைந்து வருவாய் கிராமங்கள் வழியாக அமையும் மேற்குப்புற வழிச்சாலையில் தலா ஏழு மீட்டர் அகலத்துக்கு ஓடுதளம் அமைகிறது. மெட்ரோ ரயில் திட்டம் இவ்வழித்தடத்தில் எதிர்காலத்தில் இயக்க வாய்ப்பிருந்தால் மேற்குப்புற வழிச்சாலை பாதிக்கக்கூடாது என்பதற்காக ஐந்து மீட்டர் அகலத்துக்கு மைய தடுப்பு ஏற்படுத்தப்படுகிறது. மைல்கல் முதல் மாதம்பட்டி வரையிலான பகுதிகளில் இரு இடங்களில் மேம்பாலம், பதிமூன்று இடங்களில் சிறு பாலங்கள் கட்டப்படுகின்றன.
இதில் சிறு பாலங்கள் கட்டும் பணி துவக்கப்பட்டு துரித கதியில் நடந்து வருகின்றன. தவிர மேற்கு புறவழிச்சாலையின் தொடக்க பகுதியான சுகுணாபுரம் மஞ்சப்பள்ள ஓடை மீது முப்பது கோடி ரூபாய் மதிப்பில் எண்ணூறு மீட்டர் நீளத்தில் ஆறு தாங்கு தூண்கள் நான்கு வழிப்பாதையாக மேம்பாலம் அமைக்கும் பணியும் நடக்கிறது. இதனைத் தொடர்ந்து மாதம்பட்டி முதல் கணுவாய் வரை பனிரெண்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கிலோமீட்டர் தூரத்துக்கு இரண்டாம் கட்ட சாலையும், மூன்றாம் கட்டமாக நரசிம்மநாயக்கன் பாளையம் வரை எட்டு புள்ளி ஐந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கும் சாலை அமைக்கப்பட உள்ளது. இதற்கான நிலம் கையகப்படுத்தும் பணி விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. மேற்கு புறவழிச்சாலை அமைக்கும் பணியானது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்குள் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மொத்தத்தில் மேற்கு புறவழிச்சாலை பணிகள் முடிவடைந்தால் பாலக்காடு சாலையிலிருந்து நகருக்குள் வராமல் புறவழிச்சாலை வழியாக நரசிம்மநாயக்கன் பாளையம் சென்று அங்கிருந்து மேட்டுப்பாளையம் சாலை வழியாக ooty க்கு செல்ல முடியும். இதனால் பயண நேரம் மற்றும் போக்குவரத்து நெரிசலை குறைக்க முடியும்.